இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புல் அரிச்சிரும். இந்த வீடியோவில் ஒருத்தர் தசராவுக்கு தாடகை வேஷம் போட்டிருக்காரு. இந்த தாடகை வேஷத்தை போட்டுட்டு மாலை போட்டிருக்கிறவங்க வீட்டுக்குள்ளே பூஜை பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்படி அவங்க வீட்டுக்குள்ளே போகும்போது காலை கழுவிட்டு தான் போவாங்க. அந்த காலை வந்து அந்த வீட்டில் உள்ளவங்க தான் கழுவி விடுவாங்க. அப்படி அவங்க காலை கழுகும் போது எவ்வளோ ஆக்ரோஷமாக சாமி ஆடுறாருன்னு பாருங்க. அவர் பயங்கரமாக சாமி ஆடிட்டு இருக்கிறதுனால அவர் கையில் வச்சிருந்த ஆயுதத்தை பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் வாங்கி அவர் கையில் வச்சிட்டு இருக்கிறாரு. இதில் அந்த டிஷர்ட் போட்டவர் கையில் வச்சிட்டு இருக்கிறாரு, பார்த்தீங்கன்னா தெரியும். அதை அவர்கிட்ட கொடுத்துட்டு இந்த தாடகை சுற்றி சுற்றி பயங்கரமாக ஆடிட்டு இருக்கிறாரு. ஆடிட்டு இப்படி போயிட்டு அப்படி திரும்பி வரும்போது பாருங்க, அந்த தாடகையோட ஆயுதத்தை கையில் வச்சிருந்தவர் திடீர்னு பயங்கரமாக சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்குள்ளேயும் தாடகை தான் இறங்குறாங்க. அவர் அவ்வளோ நேரமாக சும்மா தான் இருந்தார். இந்த கைத்தறின்னு சொல்லுவாங்க அந்த தாடகையோட ஆயுதத்தோட பேர், அதுக்கு சரியான பேர் என்னன்னு தெரியல. அந்த கைத்தறியை வந்து ஒரு கீழே வச்சு தட்டிக்கிட்டே இருந்தார் சும்மா. தட்டினவர் திடீர்னு சாமி இறங்கிட்டு அவருக்கு.